பழைய கூலி பார்த்துருப்போம், அது எந்த அளவுக்கு மாசா இருந்ததோ அதை விட ஃபுல் மாஸ். தலைவரை சொல்லவே வேணாங்க, அவர் வந்தாலே பாக்குறதுன்னா பார்த்தா ஸ்டைலு. Madras Movie நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இன்னைக்கு மாசான ஃபயரான சூப்பரான தலைவர் படம் பார்த்துட்டு வந்தாச்சு. எஸ், கூலி ஃபயர் வந்து எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும். ஏன்னா படத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா அடி தடி வெத்து குத்து, அது என்னன்னு தெரியல. நம்ம Lokesh Kanagaraj உக்கு வந்து அந்த ஃபைட்ல வந்து வர வர வந்து இவனுங்களை கொலை பண்றோன்றது முடிவுல இருக்காரு, தெளிவா இருக்காரு. விக்ரமும் சரி, அதுக்கு முன்னாடி ஜெயிலரும் சரி, கொலை பண்ணணும்ன்றதுல மனுஷன் ரொம்ப தெளிவா இருக்காரு. ஆனா அந்த கொலையை வந்து எப்படிலாம் டிஃப்ரெண்டா பண்ணணும், டிஃப்ரெண்டான மெத்தட்ல பண்ணணும், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்டான வெப்பன்ஸ்ல பண்ணணும்ன்றதுல ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஓகே, இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ஸோ கூலி இதுக்கு முன்னாடி பண்ணி பழைய கூலி பார்த்துருப்போம், அது எந்த அளவுக்கு மாசா இருந்ததோ அதை விட ஃபுல் மாஸ். படம் ஃபுல்லாவே மாஸ் ஃபைட். அப்படியே எவனை பார்த்தாலும் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு அப்படியே வெட்டி கொல்றது, ரெண்டா கிழிக்கிறது, அந்த அளவுக்கு தான் ஃபுல் ஃபயர்ல போட்டிருக்காங்க. நம்ம தலைவரை சொல்லவே வேணாங்க, அவர் வந்தாலே பாக்குறதுன்னா பார்த்தா ஸ்டைலு, திரும்பினா ஸ்டைலுன்ற மாதிரி ஸ்டைலை வச்சே படம் ஃபுல்லாவே எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த படத்துல வந்து எல்லாரும் ஒரு சாங்குக்காவே படத்துக்கு போயிருக்கோம். அதாவது மோனிகா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மோனிகா பாட்டுக்காகவே நிறைய பேர் போயிருக்காங்க. முக்கியமா இந்த படத்துல வந்து 18+, நான் கூட 18+ ஆக ஏதாவது முத்த காட்சி இருக்குமா, ஏதாவது படுக்கை அறை காட்சி இருக்குமா அப்படிலாம் எதிர்பார்த்தேன். நம்ம Lokesh Kanagaraj வந்து அதை அந்த ஒரு டாபிக், அந்த ஒரு கழுத்து பக்கமே திரும்ப மாட்டேன்றாரு, என்னன்னு தெரியல. சீக்கிரமா அவரும் வந்து இமயமலையில போயிட்டு அந்த மாதிரி சன்னியாசி அந்த மாதிரி ஏதாவது அவதாரம் எடுக்கிறாரா என்னன்னு தெரியல. ஒரு சின்ன பிட்டி சீன் கூட இல்லை. ஆனா அந்த சாங்ல வந்து எல்லாரும் மனசையும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், தேட்டர்ல அந்த தேட்டருக்கு வந்த மொத்த கேர்ள்ஸுமே இதே மாதிரி ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு மோனிகா அப்படின்னு வந்து ஆடுறாங்க. எங்க போய் முடியும்னு தெரியல. பட் படம் வந்து சூப்பர், வேற லெவல், கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. ஃபுல்லா ஃபைட்டு தான். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எவனையாச்சும் அடிக்கலாம். இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய வன்முறைகள் வரத்துக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இதுக்கு காரணம் Lokesh Kanagaraj, ஏன்னா டைரக்ட் பண்றது அவரு தான். ஓகே, இந்த படத்துல வந்து கேமியோ ரோல்ல நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா ஆடியோ லான்ச்லேயே வந்து எனக்கே பயங்கரமா இருந்துச்சு. ஓ இவனா, டேய் இவரா, ஐயோ இப்போ இவரா, ஓ சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் அப்படியே பாட் பாட்டா ஒவ்வொருத்தரா காட்டுறாங்க. ஸோ ஓப்பனிங்ல பார்த்தா ஒரு ஹார்பர்ல வந்து ஏதோ என்ன சொல்றது, கடத்தல் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் இவங்க பண்றாங்க, ஆனா என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ்லேயே காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது வாய்ஸ் ஓவர்லயே பாத்தீங்கன்னா நம்மளோட Kaali Venkat வர்றாரு. அவர் தான் வந்து சொல்வாரு, இல்ல இப்போதைக்கு நான் ஒரு போலீஸ் தான் இருக்கேன், வேற யாரும் போலீஸ் இல்ல, இல்ல 8 வருஷமா ஒரு போலீஸ் வந்து உள்ள ஸ்பை வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அப்படியா, அப்படின்னா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் சொல்லி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் வந்து வேற ஒருத்தவங்க மூலியமா இவர் தான் ஸ்பைன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த கூலி நம்பரை சொல்லிட்டு கொலை பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஷோபின். அவர் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம மஞ்சுமல் பாய்ஸ்ல ரொம்ப ஃபேமஸான ஆளு. நான் கூட என்னடா இந்த மனுஷன் வயசாயிடுச்சு, இவர் எப்படிற தலைவர் படத்துல நடிக்க போறாரு, ஆடெல்லாம் செய்யணுமேன்ட்டு அதெல்லாம் யோசிச்சேன். பட் அந்த மோனிகா பாட்டுல மனுஷன் செம்ம வைரல் அப்படியே பிச்சு மேய்ஞ்சிட்டாரு. பட் படத்துலயும் பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரஷன் ஃபைட் எல்லாம் செம்ம சூப்பரா இருக்கு. அவரும் ஒரு சஸ்பென்ஸ் தான். அந்த சஸ்பென்ஸ் வந்து லாஸ்டா சொல்ற அவர் யாருன்ட்டு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கேங்ல வந்து லீடர் மாதிரி எல்லாரையும் கொலை பண்றது, போலீஸா நீ உணவாரு அப்படியே அடிச்சு தொங்க விடுறேன்ட்டு அந்த ஜேசிபி அந்த கொக்கில வந்து ஃபர்ஸ்ட் Kaali Venkat ஐ தூக்கி தொங்க விட்டுறாங்க. இதான் ஃபர்ஸ்ட் கொலை ஓப்பனிங். அதுக்கப்புறம் எவன்லாம் போலீஸ்ன்னு தெரியுது அவனெல்லாம் சுத்தி எடுத்து ஆணி எடுத்து இஷ்டத்துக்கு அடிச்சு அடிச்சு அவரு தான் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏதோ அந்த கேங்கையே வந்து ஃபாலோ பண்ற மாதிரி. பட் ஹெட்டுக்கு ஹெட்டுன்ட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம Sathyaraj சார் இறந்துட்டாரு. ஏன் இறந்துட்டாரு, எதுக்கு இறந்துட்டாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக நண்பனா உள்ள இறங்குறதா நம்ம தலைவர். ஸோ இப்பதான் நம்ம தலைவர் வந்து உள்ள இறங்குறாரு. இறங்குன உடனே பாத்தீங்கன்னா Sathyaraj சாருக்கு 3 பெண்கள் இருக்காங்க. அதுல மூத்த பொண்ணா வந்து நம்ம Shruti Haasan இருக்கிறாங்க. இவர் மாலை போட வரும்போது இல்லை நீ வராத போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை மாதிரி வருது. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது ஏன் இவர் கொன்னாங்க, இவர் வந்து நார்மல் டெத் இல்லை என்னன்னு பாத்தீங்கன்னா அவரை வந்து அடிச்சு கொன்னு இருக்கிறதும் நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் ஆள் தான், அவர் தான் அடிச்சு கொண்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் அப்படியே ரிவ்யூ ஆகுது. என்னதான் பண்ணாரு Sathyaraj அப்படின்னா மனுஷன் ஒரு எலக்ட்ரிக்கல் சேர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது சுடுகாட்டுல கூட ஒரு பணத்தை எரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அரை நாள் ஆகுதான். இந்த ஒரு சேர்ல வந்து நம்ம உட்காந்து, நம்ம சேர் மாதிரி தான், இந்த ஒரு சேர்ல உட்காந்து நம்ம ஒரு சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணோம்னா 30 செகண்ட்ல 30 செகண்டா நிமிஷமான்னு தெரியல, டக்குன்னா வெறும் சாம்பல் மட்டும்தான் வரும். இதனால பொல்யூஷன் கண்ட்ரோல்லாம் மிஸ் ஆகும், ரொம்ப நல்லது, நம்மளுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லி ஒரு கண்டுபிடிப்பு கொண்டு வராரு. இதை வந்து கவர்மெண்ட் வந்து தடை பண்றாங்க. ஆனா இது சூப்பர் கண்டுபிடிப்பு, நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, எரிக்கிறதுக்கு இடம் தான் இல்லை, நான் லட்டு மாதிரி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம Nagarjuna இந்த இடத்துலதான் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ அவரு தான் படத்தோட மெயின் வில்லன். ஸோ குறிப்பிட்ட டைம் வரைக்கும் இவரை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, பாடியெல்லாம் எரிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பை ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்க, அந்த மஞ்சுமல் பாய்ஸ், அவர் வந்து ஒரு ரீசன்ல எதை பத்தியோ ஒரு ரீசன்ல வந்து நம்ம சத்யராஜை போட்டு தள்ளிடுறாரு. அப்போ வந்து இவரு க்ளூ கொடுக்குறாரு, பாரு நான் ஒருத்தனை வந்து 30 வருஷமா ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன், என்னை நீ கொன்னுட்டேன்னு தெரிஞ்சுன்னா அவன் இறங்குவான் பாரு அப்படின்னு அவர் ஒரு க்ளூ கொடுக்குறாரு. இதெல்லாம் இன்டர்வல் வரைக்கும் இந்த சும்மா அப்படியே கதை மாதிரி அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ஃபைட் எல்லாம் அந்த அளவு கிடையாது. ஆஃப்டர் இன்டர்வல் தாங்க அப்படியே மெர்சல் ஃபுல்லா. தலைவர் வந்து ஃபைட்டு ஃபுல்லா இறங்குறாரு. இவனா அவனாடி, அவனா இவனாடி, நான் வந்து Sathyaraj அவரோட ஆளு தான், ஸோ இனிமே வந்து இந்த குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், இந்த 3 பொண்ணுங்களையும் நான் பாத்துக்கிறேன், அந்த சேர் எலக்ட்ரிக் சேர் தானே, நானே அந்த வேலையை செய்கிறேன், எல்லா டெட் பாடியும் எடுத்துருவாங்க, நான் எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யார் அவங்க நண்பனை கொலை பண்ணாங்க எல்லாமே அப்படியே கேதர் பண்ணிக்கிட்டே போறாரு.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவரை வந்து கொலை பண்றதுக்காக நம்ம Nagarjuna ஒருத்தர் அனுப்புறாரு. அங்க போய் கொலை பண்ணும்போது கூலி, நான் வந்து கூலி, நான் சாதாரண ஆள் கிடையாது, நாங்க மொத்தம் 19 பேரு அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பில்டப்ல தான் ஒரு பர்சன் ஒருத்தர் இறங்குறார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Upendra. அவரு அவங்க ஸ்ட்ரீட்ல, சாரி அவங்க ஏரியால அவங்க ஊர்ல ஒரு மாசான ஹீரோ. சில படங்கள்ல வில்லனா கூட பார்த்திருக்கேன். பட் ஒரு பெரிய பில்டப்போட அவரை இறக்கி சப்புன்னு முடிச்சுட்டாங்க. பெருசா ஒண்ணுமே இல்லை. பில்டப் வேணா நல்லா இருக்கு, பட் ஃபைட்டு அந்த அந்த ஒரு பவர் அவருக்கு கொடுக்கலன்னு தான் சொல்லலாம். அந்த இடத்துல லைட்டா குறையுது. பட் இவங்க ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் ஃபைட் எல்லாம் போய் எல்லாம் கண்டுபிடிச்சு லாஸ்டா வந்து நம்ம Nagarjuna கொலையும் பண்ணிட்டு என்னடா பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் அப்படியே குருமா குழம்பு மாதிரியே தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. லாஸ்டா ஃபினிஷிங்கா இது இவரோட உண்மையான பொண்ணு நம்மளோட Shruti Haasan ன்றத Shruti Haasan உக்கு தெரியாது, ஆனா இவருக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு கன்வேவும் பண்ணிடுறாங்க. லாஸ்ட்ல சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா கடைசியில சொல்லாமலே முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுக்குறாரா என்னன்னு தெரியல, அது ஒன்று போயிட்டு இருக்கு. அவள் தாண்டா படம் முடிஞ்சிருச்சு, நம்ம எந்திரிக்கலாமா அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு ஒரு சீன் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அதாவது பாலைவனம் மாதிரி ஒரு இருக்கிற இடத்துல ஒரு பெரிய டைனிங் டேபிள் போட்டு சரக்கு பாட்டில் கிளாஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த பக்கம் 5 பேர் அந்த பக்கம் 5 பேர் வச்சிருக்காங்க. இதுல ஹெலிகாப்டர் ஒண்ணு வருது. அது ஏன் அந்த இடத்துக்கு வருதுன்னு தெரியல. சும்மா காத்தடிச்சாலே மொத்தத்துலயும் வந்து ஃபுல்லா மண்ணா வந்துரும். அந்த இடத்துல எதுக்கு அந்த டைனிங் டேபிள் வச்சாங்கன்னு தெரியல. இறங்குறாரு ஒருத்தர் அப்படியே மாச பயங்கர பில்டப்போட. பில்டப்புக்கெல்லாம் பஞ்சமே இல்லப்பா இந்த மனுஷன். Lokesh Kanagaraj, நீங்க வந்து விக்ரமும் சரி, இதுக்கு முன்னாடி எடுத்தமும் சரி, நம்ம இளைய தளபதியை வச்சு எடுத்ததும் சரி, அந்த நடக்கிறது ஓடுறதுக்கெல்லாம் நீங்க ஒரு ஷாட் வைக்கிறீங்க பாருங்க, எல்லாமே செம ஃபுல் பவர் பேக்ல வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி இறங்குனது யாருன்னு பார்த்தா நம்ம Aamir Khan. வந்தவனே அப்படியே இறங்கினவனே டபடபன்னு சுட ஆரம்பிச்சிடாரு. இந்த கண்ணு காலி, அடுத்த கண்ணு கொடுங்கடா, அடுத்த கண்ணுலயும் சுட ஆரம்பி, அந்த கண்ணு காலி, அடுத்த கண்ணை கொடுங்கடா, அதுலயும் சுட ஆரம்பிச்சாரு. சரி இப்ப எல்லாருமே சுட்டாச்சு, இவனை கொலை பண்ண, இதுல எதுல கொலை பண்ணலான்னு ஒரு கத்தி எடுக்கிறாங்க. அந்த கத்தி எடுத்துட்டு அப்படியே வெட்ட வராங்க. நம்ம தலைவர் ஆஸ் யூஷுவல் ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு இப்படியே தான் நிக்கிறாரு. கத்தி இங்க நிக்குது. இங்க நிக்கும் போது அவருக்கு ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகுதான். அதாவது இந்த எஜ்ஜில கத்தி நிக்கும் போது கழுது தொட்டுருச்சு, தொட்டுட்ட பிறகு ஸ்ட்ரைக் ஆகுதான். ஓ, பழைய கூலி லீடர் தானே நீங்க, எப்படி இருக்கீங்கன்னா அப்படி இப்படின்னு பேசிட்டு அது ஒரு பில்டப் சீன் அந்த இடத்துல போகுது. ஐயோ ஓகே ஃபைனல். அப்புறம் எங்களுக்கும் ஒரு டவுட், என்னடா படமே முடிஞ்சிருச்சு, அந்த மஞ்சுமல் பாய்ஸ் ஆளை வந்து நீங்க என்னதான் பண்ணீங்க அப்படின்ற போது அது ஒரு பிளாஷ்பேக்கா வருது. அது என்னன்னா அந்த போலீஸ் 8 வருஷமா ஒரு போலீஸ் இருக்குல்ல, அந்த போலீஸ் அவரு தான். இவருக்கு ஒரு ஒய்ஃப் இருக்கு. அந்த பொண்ணு சத்தியமா நான் மிரண்டே போயிட்டேன். கம்பெனில அந்த ஹார்பர்ல இந்த அக்கௌண்டன்ட் மாதிரி வேலை செய்யற பொண்ணு மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல இருந்து அப்படிதான் நம்மளுக்கு கன்வே பண்ற மாதிரி காட்டினாங்க. ஆனா ஃபைனலா அந்த மூஞ்சில ரத்தத்தை தொடச்சிட்டு அப்படியே ஒரு வார்த்தைலாம் பேசிட்டு எடுத்து போட்டு எனக்கு திமிரு படத்துல அப்படியே இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு பில்டப் கொடுத்து நான் அந்த பொண்ணு பண்ணாங்க. தென் அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் அவரையும் கடத்திட்டு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு அந்த இடத்துலயும் போட்டு கொல்றாங்க, நாராசமா கொல்றாங்க. எல்லாரையும் கொல்லிட்டு இவனை மட்டும் வித்தியாசமா கொல்லணும், எப்படி கொண்டாலும் இவன் திரும்பி வந்துருவான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பள்ளம், அதாவது ஆழ்துளை கிணறு மாதிரி பெருசா தோண்டி அது உள்ள இவங்க 3 பேரும் சேர்ந்து தள்ளி விடுறாங்க. அதாவது Upendra வும் Aamir Khan நடுவுல வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் நின்று, ஸோ இந்த மாதிரி சேர்ந்து அவரை மட்டும் தள்ளி விட்டு கொல்றாங்க. அது மேலே ஏறி நின்று ஆடுறாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. லாஸ்டா ஃபினிஷிங்ல வந்து பீடியை பத்த வச்சுட்டு ஹோ அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா படம் ஃபுல்லா வெத்து குத்து சண்டை, இதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை, அதிகமா இருக்கு. இந்த வாட்டி அவர் யூஸ் பண்ண எக்யூப்மெண்ட் சொல்ல மறந்துட்டேனே. நான் கூட ஒரு பெட்டியை ஒண்ணு இழுத்துக்கிட்டே வந்தாங்கப்பா. Upendra வந்து இழுத்துக்கிட்டே வந்தாரு, ரொம்ப தூரமா இழுத்துட்டே வந்து அந்த பெட்டியை இங்க வச்சாரு. சரி, கொல்றதுக்கு நம்ம விக்ரம் படம் மாதிரி அந்த பெரியம்மா அந்த துப்பாக்கி சொல்லுவாங்க பீரங்கி, அந்த மாதிரி ஒண்ணுதான் எடுத்துட்டு வர போறாங்க நம்ம கமல் சார் மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த மூட்டை தூக்கம் இல்ல கொக்கி, அந்த கொக்கியே கிட்டத்தட்ட அவ்வளவு வச்சிருக்காங்க. வித்தியாசமான வெப்பன்ஸ் தான். பட் முயற்சிக்கு பாராட்டுக்கள்.
ஓகே, ஃபைனலா முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அதை சொல்லிடலாம். ஆக்சுவலா இந்த படத்தோட மியூசிக் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அனிருத் தான். சோ Lokesh Kanagaraj னாலே அனிருத் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. தளபதி அப்படியே சூப்பர் ஸ்டார் கமல் சார் அப்படியே ஒரு படியிலே வராங்க. ஆக்சுவலா மியூசிக் பாத்தீங்கன்னா ஐயோ பா செமையா அரங்க மதிரேட்டு மீன் வாங்க பாருங்க. நிஜமாவே தியேட்டர்ல அரங்கம் அதிரதான் செஞ்சுது. அவ்வளவு அளவுக்கு சூப்பரா இருந்தது. பிஜிஎம், அந்த மோனிகா சாங் ஆடியோ லான்ச்ல எந்த அளவுக்கு வைப் இருந்ததோ அதை விட டபுள் ட்ரிபிள் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே போலாம், அவ்வளவு வைப் இருந்துச்சு. ஸோ தலைவருக்காக போட்ட சாங்ஸ் எல்லாமே செம சூப்பர். எஸ்பெஷலி மோனிகா. ஏன்னா மோனிகா மோனிகா என்னம்மா இத்தனை வாட்டி சொல்றேன்னா அந்த பாட்டு நிஜமாவே எனக்கு அவ்வளவு பிடிச்சது. தேட்டர்ல நானும் ஏஞ்சி கத்தலாம் ஆடலாம் பாடலாம்னு நினைச்சேன். பட் அதுக்கான சுச்சுவேஷன் அமையல. பட் நிஜமாவே படம் வந்து ஃபுல் வைப், ஃபுல் என்டர்டைன்மெண்ட். மறக்காம தேட்டர்ல போய் பாருங்க.